மீன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வருது வருது, ஒழுங்கா அடிக்க மாட்டேங்குது. நம்ம rod வந்து ரெண்டு துண்டாக வந்து உடஞ்சிருச்சு. இதெல்லாம் சரியான கடுப்பு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து மீன் பிடிக்க முடியாது. போச்சு, ஃபுல்லாக போச்சு. மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியில் தான் வந்து மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, தூண்டில் போட்டதுமே மீன் வந்து கிடச்சிருமா அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடையாது. சில நாள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே மீன் கிடைக்கும். சில நாள் வந்து ரொம்ப நேரம் அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் கிடைக்கும். சில நாள் கிடைக்கவே கிடைக்காது. இன்றைக்கி வந்து இந்த ஏரியில் தான் வந்து மீன் பிடிக்கலான்ட்டு வந்திருக்கோம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக வந்து 8 மணி ஆகுது. பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ 8 மணிக்கு வந்து ஃபிஷிங் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அண்ட் வந்து இதை முடிக்கும்போது நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அண்ட் நம்மளுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எல்லாம் ரெடி. கரெக்டாக டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 8 மணி ஆகுது. நம்ம மீன் பிடிக்க ஆரம்பிக்கலாம். இந்த பிளேஸே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு ஸ்ட்ரைக் வந்து போட்டேன். இப்போ அங்கே மீன் வந்து எடுக்கலை அப்படின்னும் போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிளேஸ் வந்து மாற்றி போடக்கூடாது. ஒரு 2-3 ஸ்ட்ரைக் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து பண்ணணும் நம்ம. ஒரு அப்படி பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஏதாவது மீன் இருந்தால் கூட உடனே வந்து ஏதோ போகுதுன்னு சொல்லிட்டு வரும். மூணாவது ஸ்ட்ரைக் அங்கேயே போட்டிருக்கோம். ஏதோ பின்னாடி வருது. ஆண்டா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்காங்க. மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பின்னாடி வந்துச்சு. மீன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒன்று வந்துச்சு. இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம ஒரு 5-6 ஸ்ட்ரைக் அங்கேயே போட்டோம். மீன் இப்போ வந்துச்சு. இப்போ அதை பிடிச்சிடலாம்.
பார்த்தீங்கன்னா மீன் வந்து அடிக்குது லைட்டாக. மீன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வருது வருது, ஒழுங்கா அடிக்க மாட்டேங்குது மீன். அநேகமாக சின்ன மீனாக இருக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா மீன் வந்து அடிக்குது லைட்டாக. மீன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வருது வருது. ஓ, இந்த மாதிரி காவாலையும் பார்த்தீங்கன்னா விரால் மீனுங்க வந்து நிற்கும் நிறைய. காவாலா ட்ரை பண்ணலாம். ஓகே, சரியா வாட்ட போடலை. ஓ, என்னடா இது? ஆ, rod மட்டும் தனியாக போயிடுது. இதெல்லாம் சரியான கடுப்பு.
ஓகே தான் நினைக்கிறேன். போச்சு, ஃபுல்லாக போச்சு. வேறு இந்த டைம் பார்த்து முடிச்சு எது இதுன்னு போட்டுக்கிட்டு இருக்கு. ஸ்டிக் rod வந்து பார்த்தீங்கன்னா விரிச்சு ரெண்டா. ஓகே, இது ஓகே. வந்ததுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளே ஏதோ ட்ரை பண்ணி பார்த்தோம். ஒரு மீன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் கொடுத்துச்சு. இப்போ டைம் நான் பார்க்கலாம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக வந்து 8:30 மணி ஆகுது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மீன் கூட பிடிக்கல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம rod வந்து ரெண்டு துண்டாக வந்து உடஞ்சிருச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து மீன் பிடிக்க முடியாது. ஸோ இன்றைக்கி வந்து இதோட முடிச்சிக்கலாம். போயிட்டு தூண்டியை வேறு ரெடி பண்ணணும். அண்ட் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, அதெல்லாம் எதுவும் யோசிக்க முடியாது. சரி கிளம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.